ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க முடியும் சொன்னால், நன்றாக ஓடும் என நினைத்து ஓடாமல் போன 12 கமல் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கமல் நடித்து 100 நாட்களுக்கு மேல் ஓடும் என எதிர்பார்க்கப்பட்ட சில படங்கள் 100 நாள் ஓடாமல் தோல்வியை தழுவிருக்கின்றன. இப்போது அப்படிப்பட்ட படங்களைத்தான் இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். முதலில் ராஜபார்வை, கமலின் 100வது படம். கமல் மாதவி நடித்த படம். கமலே தயாரித்த படம். சிங்கீதம் சீனிவாசராவ் இயக்கிய படம். இந்த படம் நன்றாக ஓடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் படம் தோல்வியடைந்தது. 65 நாட்கள் வரை ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து ராம் லட்சுமணன், தேவர் பிலிம்ஸ் தயாரித்த கமல் நடித்த படம். ஸ்ரீபிரியா ஜோடி. இந்த படம் 100 நாள் ஓடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சரியாக ஓடவில்லை, தோல்வியடைந்தது. அடுத்து எனக்குள் ஒருவன், கே பாலச்சந்தர் தயாரித்த படம். கமல் சோபனா நடித்த படம். எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம். இந்த படம் 100 நாள் ஓடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் 100 நாள் ஓடாமல் தோல்வி அடைந்தது. 60 நாள் என்ற அளவில் ஓடி தோல்வி அடைந்தது. அடுத்து அந்த ஒரு நிமிடம், மேஜர் சுந்தரராஜன் இயக்கிய படம். கமல் ஊர்வசி நடித்த படம். இந்த படமும் நன்றாக ஓடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் 60 நாள் என்ற அளவில் ஓடி தோல்வி அடைந்தது. அடுத்து உயர்ந்த உள்ளம், ஏவிஎம் தயாரித்த படம். எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம். கமல் அம்பிகா நடித்த படம். இந்த படமும் அவ்வளவு சரியாக ஓடவில்லை, தோல்வியடைந்தது. அடுத்து விக்ரம், கமல் தயாரித்த படம். கமல் அம்பிகா நடித்த படம். ராஜசேகர் இயக்கிய படம். இந்த படம் மிக நன்றாக ஓடும் என எதிர்பார்க்கப்பட்டு பரபரப்பாக வெளிவந்த படம். ஆனால் இந்த படம் அவ்வளவு சரியாக போகாமல் தோல்வியடைந்தது. அடுத்து காதல் பரிசு, சத்யா மூவிஸ் தயாரித்த படம். கமல் அம்பிகா நடித்த படம். ஏ ஜெகநாதன் இயக்கிய படம். இந்த படமும் எதிர்பாராமல் தோல்வியே அடைந்தது. அடுத்து பேர் சொல்லும் பிள்ளை, ஏவிஎம் தயாரித்த படம். எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம். இந்த படமும் 100 நாள் ஓடாமல் தோல்வியடைந்தது. அடுத்து சூரசம்ஹாரம், சித்ரா லட்சுமணன் இயக்கிய படம். கமல் நிரோசா நடித்த படம். இந்த படமும் 100 நாள் ஓடாமல் தோல்வியடைந்தது. அடுத்து ஆளவந்தான், கலைப்புலி எஸ் தானு தயாரித்து சுரேஷ் கிருஷ்ணா இயக்கிய இந்த படம் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டு பரபரப்பாக பேசப்பட்டு வெளிவந்தது. ஆனால் படம் தோல்வியடைந்தது. அடுத்து ஹேராம், கமல் தயாரித்து இயக்கிய படம். இந்த படமும் நன்றாக ஓடும் என எதிர்பார்க்கப்பட்டு ஆனால் படுதோல்வியடைந்தது.
அடுத்து விருமாண்டி, கமல் தயாரித்து இயக்கிய படம். இந்த படமும் 100 நாள் ஓடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஓடாமல் தோல்வியடைந்தது. இன்னும் சில படங்கள் இருக்கின்றன. அந்த படங்களும் எதிர்பாராமல் தோல்வி அடைந்த படங்கள் தான். சரி வியூவர்ஸ், இந்த கண்டென்ட் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட்டை சந்திக்கிறேன். நன்றி.